ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, மிக முக்கியமான ஒரு செய்தியை உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். உன் நேரத்தை எனக்காக ஒதுக்கி என்னுடைய வாக்கை முழுமையாக கேளின் பிள்ளையே. ஒவ்வொரு மனிதனின் இறுதி மூச்சு வரை இருக்கும் வார்த்தை என்ன தெரியுமா? யாரை நான் நம்புவது? யாரை பார்த்தாலும் ஒரு அச்சம்தான் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. மனம் வெகுளியாக இருந்த காலம் முடிந்து விட்டது. இப்போதெல்லாம் வெஞ்சத்தை மனதில் வைத்துக் கொண்டுதான் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் அதுதான் தலையெழுத்தாகிவிட்டது என் கண்மணியே. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ பேர் உனக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் மாறியிருக்கிறார்கள். சொந்த பந்தங்கள் இல்லாவிட்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசித்த காலங்கள் இருக்கிறது உனக்கு. ஆனால் இப்போதெல்லாம் சொந்த பந்தங்களே வேண்டாம் என்ற முடிவுக்கும் நீ வந்து விட்டாய். நீ வந்துவிட்டாய் என்று சொல்வதற்கு பதிலாக உன்னை தள்ளிவிட்டு விட்டார்கள் என்பதுதான் சரியான பதிலாக இருக்கும். இந்த நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு விட்டார்கள் என் அன்பு பிள்ளையே. குழந்தையாக எடுத்து வளர்த்த உன் உடன் பிறந்ததாக இருக்கட்டும், தகப்பன் ஸ்தானத்தில் இருந்ததாகவும் இருக்கட்டும், உன்னை இப்போது எந்த நிலையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்தாயா? யாருக்காவது ஏதாவது ஒன்று என்றால் உன் மனம் துடித்து கண்ணீர் விடுவாய் என் பிள்ளையே. ஆனால் ஆரம்ப கட்டத்திலிருந்து இது நாள் வரை முன்னால் ஒன்று பின்னால் ஒன்றுதான் உன் உடன்பிறப்புகள் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொள். எந்த நிலையிலும் அவர்கள் மீது உனக்கு அன்பும் பாசமும் வந்துவிடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள் என் பிள்ளையே. காலத்திற்கும் நீ கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். முன்னேற்றம் என்பது உன் வாழ்க்கையில் வந்துவிடவே கூடாது. தப்பித் தவறி முன்னேற்றம் வந்துவிட்டால் அடிவயிற்றில் அடித்துக் கொள்வார்கள் பிள்ளையே. ஐயோ, என்னை விட அவள் மிகவும் உயர்ந்து விடுவாளோ வாழ்க்கையில், என்ன அவளுக்கு மட்டும் நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது, என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, உயர்ந்து விட்டாளோ என்று பொறாமை எண்ணத்தோடு உன்னிடம் பேசும் வார்த்தைகளை நீயும் தான் கவனித்திருப்பாய். நீ வளர்ந்து விடக்கூடாது, நன்றாக இருக்கக்கூடாது.
தீமை காரியத்தில் ஈடேற்றிக் கொண்டிருக்கும் உன் உடன்பிறப்புகள் அவர்களுக்கு இடையே நீ தனித்துவத்தில் இருந்து வருவது அவர்களுக்கு அச்சமாகத்தானே இருக்கும். அப்போது அவர்கள் உன்னை ஒதுக்கி வைத்துத்தானே வேடிக்கையும் பார்ப்பார்கள். பிள்ளையே, அவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருப்பது நல்லது என்று கருதிக்கொள். அவர்களிடையே சென்றால் உனக்கும் துர்மரணத்தை கொடுக்கும் எண்ணங்கள் வந்துவிடும் பிள்ளையே. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருக்கும் அவர்களோடு ஒன்று சேர வேண்டும் என்று கனவிலும் நினைத்து விடாதே. பிள்ளையே, கெடு வைக்கிறார்களாம், உனக்கு சாபம் கொடுக்கிறார்களாம். அப்படி நீ என்னதான் செய்து விட்டாய்? அடுத்த குடும்பத்தை கெடுத்து வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் அடுத்தவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே? அப்போது உன்னை அவர்களுக்கெல்லாம் பிடிக்காதுதானே? கவலைப்படாதே பிள்ளையே, அவர்களுக்கு முன்னால் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று வேதனைப்படாதே. உனக்கு காலம் வரப்போகிறது, அவர்களுக்கு கர்மம் வரப்போகிறது. கண்களால் நீ காணத்தானே போகிறாய். கெடு நினைத்தவன் கெடுவை அனுபவிக்கப் போகிறான் என்பதை நீயும் பார்க்கத்தானே போகிறாய் பிள்ளையே. வசதி வாய்ப்புகள், அந்த வசதி வாய்ப்புகளை இறுதி நாளில் குழியில் போடவா போகிறார்கள்? இதை ஏன் அவர்கள் நினைக்க மறக்கிறார்கள் என்பதை பற்றி தெரியவில்லை. மனிதர்கள் வேண்டும் என்பதை மறந்து நிற்கும் அந்த அசுர குணமுள்ளவர்களை நீ நினைத்து பார்க்காதே என் பிள்ளையே. உனக்கு கெடு வைக்கிறார்களாம், அந்த கெடுவை திருப்பி நான் அவர்களுக்கு வைக்கப் போகிறேன். யாரை பற்றியும் கவலைப்படாதே. உனக்கு எதிராக இருப்பவர்களை நான் அழிப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் கரங்களை என் கரங்களுக்குள் சேர்த்துவிடு. நல்லதை நடத்தி கொடுப்பேன். நாடகக்காரர்களை ஒதுக்கி வை, அதுதான் உனக்கு நல்லது. பிள்ளையே, கொடிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை காப்பாற்ற வேண்டும். உன் அன்னை கைகளில் ஏந்தி காத்திருக்கிறேன், உன் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னை அனுமதிப்பாயா? நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து காத்திருக்கிறேன் உன் வாசலில். உடனடியாக என்னை அனுமதித்து விடு பிள்ளையே. நல்லது நடக்கும், நல்லது நடக்க வேண்டும். ஓம் சக்தி. நன்றி.